நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது இழந்த செல்வத்தை மீட்டுத் தரும் தஞ்சபுரீஸ்வரர் கோயில் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த கோவில் என்பது தஞ்சாவூர் அடுத்த வெண்ணாற்றங்கரையில் உள்ளது. தஞ்சபுரீஸ்வரர் கோவில் குபேரன் வழிபாடு செய்து பேறு பெற்ற இந்த ஆலயத்தை பற்றி நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். பிரம்மாவின் மானச புத்திரன் புலஸ்புதிய மகரிஷி, இவருடைய மகன் விஸ்வராஸ். இவரும் ஒரு முனிவர்தான். பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் இவர் கே கசி என்ற அசுரகுல பெண்ணை மணந்து கொண்டிருந்தார். இந்த தம்பதிகளுக்கு முதலில் ராவணன், கும்பகர்ணன் என்ற மகன்களும் பின்பு சூப்பர்நகை என்ற மகளும் பிறந்தனர். பின்னர் விபீஷணன், குபேரன் என்ற மகன்கள் பிறந்தனர். இவர்களில் ராவணனும் குபேரனும் சிவபக்தர்கள். விபீஷணன் விஷ்ணு பக்தன், கும்பகர்ணன் பிரம்மாவின் பக்தன். ராவணன் தனக்கு மனிதனால் மட்டுமே மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தை ஈஸ்வரனிடமிருந்து பெற்றான். குபேரன் தன் தீவிர சிவபக்தியால் பெரும் செல்வத்தையும் அரசையும் பெற்றான். அவன் அரசாட்சி புரிந்த நகருக்கு அழகாபுரி என்று பெயர். அந்த நகரம் அழகை என்றும் அழைக்கப்பட்டது. குபேரனுக்கு அந்த நகரில் ஒரு அழகிய அரண்மனையும் மயன் அமைத்து கொடுத்திருந்தான். சில காலத்தில் குபேரனின் மூத்த சகோதரனான ராவணன் அழகாபுரி அரசை அபகரித்து கொண்டு குபேரன் அங்கிருந்து விரட்டினான். தன்னிடமிருந்த செல்வத்தை இழந்த குபேரன் மீண்டும் தன் பதவியையும் செல்வத்தையும் அடைவதற்காக பல சிவதலங்களுக்கு சென்று தவம் இயற்ற வழிபட்டு வந்தான். அவன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் திருத்தலம் வந்து சேர்ந்தான். புராண காலத்தில் இந்த திருத்தலம் சமீபன் சேத்திரம் என்றும் அழைக்கப்பட்டதாக பாரக புராணம் சொல்லப்படுகின்றது. இங்கு சுயம்புவாக எழுந்தருளி இருந்த சிவபெருமானிடம் இறைவா நீயே துணை என்றும் தஞ்சமடைந்தான். குபேரனின் பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு வடதிசை பாலகனாகவும் நவ நிதியின் பாதுகாவலனாகவும் பொறுப்புகளை வழங்கி அருள் செய்தார். தன்னை தஞ்சை என்றும் வந்தடைந்த குபேரனுக்கு அருள் செய்த காரணத்தால் இத்தல இறைவன் தஞ்சபுரீஸ்வரர் என்றும் குபேரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றது. தஞ்சன், தாரகன், தண்டகன் ஆகிய மூன்று அசுரர்களும் சிவனை வழிபட்டு பல வரங்களை பெற்றனர். அந்த வரத்தின் அகந்தையால் மூன்று உலகத்தில் உள்ள மக்களையும் துன்பப்படுத்தினர். தாரகன் பெற்றிருந்த வரத்தின் படி அவனை கொல்வதில் பெரும் சிக்கல் இருந்தது.
அவனது ஒரு துளி ரத்தம் பூமியில் விழுந்தாலும் அவன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து விடுவான். எனவே தாரகனை அழிக்க சிவபெருமான் இத்தலத்தில் ஆனந்த வல்லியாக வீற்றிருக்கும் அன்னையை அனுப்பினார். அந்த அன்னை தாரகனை வதம் செய்ய பச்சைக்காளி என்ற திருநாமத்தின் காளியாக மாறினார். ஒவ்வொரு முறை தாரகனை கொல்லும் போதும் அவனது ரத்தம் கீழே விழுந்து அதில் இருந்து அவன் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று வந்து கொண்டே இருந்தான். இதனால் அன்னையானவள் பவளக்காளி என்ற பெயருடன் பயங்கர தோற்றத்தில் உருமாறி தாரகனை கொன்று அவன் ரத்தம் பூமியில் சிந்தும் முன் அதனை குடித்துவிட்டால் இந்த அம்மனுக்கு கோடியம்மன் என்ற பெயரும் உண்டு. தஞ்சபுரீஸ்வரர் கோவிலுக்கு அருகில் உள்ள அன்னைக்கு தனி கோவில் உள்ளது. அதேபோல் பச்சைக்காளி, பவளக்காளி ஆகிய இரு காளிகளுக்கும் ஆலயம் இருக்கின்றது. தஞ்சபுரீஸ்வரர் கோவில் வீற்றிருக்கும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாவார். இவ்வாலய மூலவர் லிங்க திருமேனி கொஞ்சம் பெரியதாகும். இறைவன் சந்நிதிக்கு வெளியே துவார பாலகர்கள் இருக்கின்றனர். அதாவது வெளிப்புறத்தில் தட்சிணாமூர்த்தி, கஜலட்சுமி, சரஸ்வதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் இருக்கின்றன. சனீஸ்வரனும் பைரவரும் முகமண்டபத்தில் காட்சியளிக்கின்றனர். ஆனந்தவல்லி அம்மன் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கின்றார். அம்மன் சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் அஷ்டலட்சுமி சுதை சிற்பங்கள், தூண்களில் தட்சிணாமூர்த்தி, நடராஜர் வீற்றிருக்கின்றனர். ஐப்பசி மாதம் அமாவாசை நாளில்தான் குபேரனுக்கு சிவ தரிசனம் கிடைத்து சிவபெருமானிடமிருந்து வரம் கிடைக்கப்பெற்றது. எனவே இந்த கோவிலில் ஒவ்வொரு ஐப்பசி அமாவாசை அன்றும் குபேர யாகம் நடைபெறுகின்றது. இப்போது ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று குபேர பூஜைகளும் குபேர வழிபாடும் செய்யப்பட்டு வருகின்றன. இது குபேரன் வழிபட்ட தலம் என்பதால் பண கஷ்டம், மன கஷ்டம், பணத்தொல்லை, சனிதோஷம் நீங்க இக்கோவிலுக்கு வந்து வழிபடுகின்றனர். இவ்வாலயத்தில் தீபாவளி நாளில் நடைபெறும் குபேர யாகம் மிகவும் பிரபலமானதாகும். சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இவ்வாலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக கோவிலில் திறந்து வைத்திருக்கும். அமைவிடம் தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வெண்டாட்டங்கரை இங்குதான் தஞ்சபுரீஸ்வரர் கோயில் இருக்கின்றது. நேயர்களே, நாம் இப்போது இந்த இழந்த செல்வத்தை மீட்டுத் தரும் தஞ்சபுரீஸ்வரர் கோயில் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.